ரஜினி சார் வச்சுக்கோங்க ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும் அவர் மனுஷன் தான் அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷன் நான் வாழணும்னு ஆசைப்படலாம் பாருங்க ஒரு அம்மனி கல்யாணத்துக்கு போனாரு ஆடுபோது ஒரு அவங்க சராசரி மனுஷன் தான் அந்த இடத்துல ஒரு வெளிப்பாடு ஒரு டான்ஸ் ஒன்று போட்டார் தேச குற்றமாக போயிடுச்சு ரஜினி எப்படி ஆடலாம் ஆடியோ முதல் ஆளா வரக்கூடியவர் திரு பேரரசு அவர்களை பேசுமாறன்னை அனைவருக்கும் வணக்கம் பிதா ஒரு கடத்தல் கதை ஒரு கலலப்பான கடத்தல் கதை பஸ் ஸ்டாப்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ஒரு காமெடி இருந்துச்சு அதுவும் நம்ம சாம்ஸ் பஸ் ஸ்டாப்பை தூக்கி நிறுத்திட்டு அவர் நான் சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா சுலி சுரில் ராஜன் அவர் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு பாத்தரசிக்கு வந்துடும் அந்தளவுக்கு ஒரு அவளுக்கு பிடிச்ச நடிகர் அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணிலாட மூர்த்தி சார் நம்ம ரசம் வேறு மாதிரி அவரை பார்த்து எனக்கு அவரு ரொம்ப பிடிக்கும் இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி நடிகர்னா சாம்ஸ்தான் ஃபேஸில் ஒரு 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 அந்த பயணம்னு ஒரு படம் பார்த்தேன் அதில் ஒரு நடிகராக வந்திருப்பார் நடிகர் உள்ள கெத்து எல்லாத்தையும் காட்டி அதில் அதுலேருந்தே ஒரு ரசிகர் ஆகிட்டேன் இந்த படம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களெல்லாம் பயங்கரம் ரசித்தேன் அதில் ஒரு டைலாக் மாரிஸ்வார் சொல்லுவார் அவர் சொல்லுவார் ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு போயிட்டு வரேன்ட்டு இவர் ஒன்றுக்கு போனால் பார்த்தா முன்னுக்கு முன்னுக்கு போகணும் பாரு சின்ன சின்ன நகாசுக்கெல்லாம் ஏன்னா என்ன ஆச்சரியம்னா இருபத் இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு செகண்ட் அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியல நீங்கள் சொன்ன சொன்ன சொன்னதுனால அதில் பார்க்கும் அதுவே ஆச்சரியமாக இருக்குது எப்போ இவ்வளோ சீன் எப்படி இவ்வளோ பில்டப்ஸு இவ்வளோ சீன்ஸு அதுவும் கடத்தல் கதை ஒரு காமெடி கதை ஒரு லவ் ஸ்டோரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரின்னா கூட நம்பலாம் இது ஒரு திருவிழா காட்டுறாங்க அங்கே ஒரு அம்மா வாதம் வந்து கிடக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கம் சேசிங்கி ஒரு பக்கம் ஒரு வீட்டில் அடைச்சி வச்சு யாரையும் டுஸ்ட்டு வேறு ஆனால் இது ஒரு நாள் எடுக்கப்பட்ட படம்ங்கிறது சரி நம்ப முடியல அதுவே பெரிய சக்ஸஸ் என்னோடய தயாரிப்பில் இருக்குது இப்போல்லாம் ரெண்டு லாபம் லாபம் கிடைக்கிற பெரிய விஷயம் இல்லை அது வந்து முதல் லாபம் அப்படிங்கிறது இயக்குனர் பிளான் பிளான் அவர் பிளான் பண்ணி எங்கெங்கெல்லாம் செலவை குறைக்கிறாரோ அதெல்லாம் தான் முதல் லாபம் இயக்குநருக்கு பிளானிங் இல்லைன்னா முதலுக்கு நஷ்டம் எந்த இயக்குனர் பிளான் பண்ணி படம் எடுக்கிறானோ அவன் தான் முதல்ல புரொடியூசருக்கு உண்மையான இயக்குனர் நம்ம சுகன் வந்து முதல்ல ப்ரொடியூசருக்கு ஒரு உண்மையான இயக்குநராக அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு இந்த மாதிரி இயக்குநராக அவன் வெற்றி அடையணும் இப்போல்லாம் தேவையில்லாத செலவை குறைச்சாலே புர்டியூசருக்கு பாதி நிம்மதி இன்றைக்கி ப்ளானிங் இல்லாமல் வெற்றி செலவுகள் ஒரு ஒரு டயலாக்கை நாலு நாங்கில் நாலு கேமரா எடுக்கிறாங்க அது எந்த ஆங்கிளில் எது அது க்ளோஸ் அப்னா க்ளோஸ் அப் அது அதை டிசைட் பண்ணுறவங்க அவன் கரெக்டான டைரக்டர் க்ளோஸ் அப் ஒரு டேலருக்கு போய் ஒரு ட்ராலி கிரெயின் பேக்கில் ஃப்ரண்ட்டில் வச்சு எடுத்து கடைசியாக எடிட்டருக்கு பற்றியே தலைவழி வந்துடும் உண்மையில் இப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற யார் தருமா ஒன்று புரிசர் அடுத்த எடிட்டர் ஒரு டேலருக்கு பத்து ஆங்கிள் எடுத்து அவங்க எதைத்தான் அந்த ஒரு செலக்ட் சிறப்பு பண்ணுவாப்பில் இன்னைக்கு உண்மையிலே எடிட்டர்லாம் ரொம்ப சம்பளம் அவங்க அதிகம் கொடுக்கணும் சார் எடிட்டர் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்போல்லாம் ச சி நம்பர் பன்னெண்டு சார்ட்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டுன்னு மாற்றி கொடுப்போம் அதை கொட்டி போட்டால் போதும் அது ஆர்டர் பண்ணாலே சி வந்துடும் எடுத்துட்டு இருக்குது இப்போலாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது அள்ளி கொட்டணும் அதுவும் பொறுக்கனு போவோம் பொறுக்க அப்புறம் நான் அந்த அது அது இங்கே வைக்கலாம் இது இங்கே வைக்கலாம் இது வச்சுட்டீங்கன்னா அப்படி டைரெக்ட் சந்தைகள் சண்டைகள் இதெல்லாம் இருக்குது அது என்னென்னா இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு நாள் இவ்வளோ பிளான் பண்ணி கரெக்ட் நடிச்சுக்கார் முதல்ல அவருக்கு சுகனுக்கனுடைய வாழ்த்துக்கள் அடுத்ததுல நடித்த எல்லா நடிகர்களும் யாருமே சோட போகல கடைசியாக அந்த அம்மா கேட்கணும் பின்னிட்டாங்க அப்படியே குடும்ப குத்து விளக்கம் வந்தாங்க அப்புறம் குத்திட்டாங்க குத்து விளக்கா வந்து அப்படி குத்துரவிளக்காயிட்டாங்க குத்துர விளக்கம் ஆகிட்டாங்க எதிர்பார்க்கவே இல்லை அது அது அதே கிளைமாஸ் ட்விஸ்ட் ரொம்ப நல்லா நடிச்சு அவங்க பேசும்போது ஒரு நாளாக அவர் செஞ்சாங்க நான் வந்து இஸ்லாமிய பெண் இருந்தாலும் சிவனை கும்பிடுவேனாங்க இது சிறப்பு இல்லை இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு சொன்னாங்க நான் சாமி கும்பிட்டதை விட கேமராவை கும்பிட்டதுன்னு அதிகம்னாங்க நமக்கு எந்த மதமாக இருக்கலாம் எந்த சாமி கும்பிடலாம் ஆனால் செய்யும் தொழில் தான் தெய்வம் அதனால் நீங்கள் அந்த தொழில் அதிகமாக நினைக்கிறீங்களே இன்னும் புருஷாக நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க நடிச்சுருங்க உண்மையிலேயே அவ்வளோ சாப்பிட்றது டக்குன்னு அந்த டெரர் ஃபேஸு மாறிச்சு வாங்க நாங்களும் மிரண்டோம் என்னடா இவ்வளோ ஒரு டெரராக்டு நான் உண்மையிலேயே அந்த புருஷன் என் பொண்டாட்டி அப்படிங்க ஒன்று நம்புது அப்படிங்கும்போது வேறு மாதிரி ஓகே அப்படி இந்த காலத்தில் இப்படி பொண்டாட்டி இருக்குமான்னு நினச்சிக்கிட்டேன் ஆனால் கொஞ்சம் நினச்சிடாதீங்க நாங்களாம் இப்படி தான் இருப்போம்ன்ட்டு அந்த அந்த உங்கள் கேரக்டர் சரி டேரக்டர் இந்த ட்ரிஸ்ட்டு சூப்பர் அதை சொல்லி விட்டுருந்தோம் இப்பெல்லாம் எல்லாம் கதை தெரியும் முன்ன மாதிரி இல்லை இப்போல்லாம் ஒரு ஷோ தாங்க அதுக்கப்புறம் கதை தெரிஞ்சு தான் ஆடியன்ஸ் படம் பார்க்குறான் நம்ம பெருசாக ட்விஸ்ட்டு மக்களுக்கு தெரிஞ்சுக்கக்கூடாது இந்த சின்ன தெரிஞ்சக்கூடாது அதெல்லாம் நம்ம அப்படி அப்படி நினைச்சோம்னா அந்த டேரக்ட்லாம் முட்டாள் எவ்வளோ ஒரு படம் இரநூறு கோடிக்கு எடுக்கிற படமும் ஒரு ஷோ தான் அதுக்கப்புறம் அவனுக்கு கதை தான் பார்ப்பான் கதை தெரிஞ்சே படம் பார்க்கும்போது அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால்தான் அது சிறந்த திறக்கிறது உள்ள படம் இந்த படம் கதை தெரிஞ்சே பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த அந்தளவுக்கு பண்ணியிருக்காரு ரகனா இல்லை ஒரு மாறி அப்புறம்லாம் அங்கே இங்கே ரெண்டு பேரும் கவுடும் சிங்கர் காமினேஷன் மாதிரி ஆகி போயிடுச்சு உங்களுக்கு காம்பினேஷன் எதாச்சும் சொன்னாலும் சிரிக்கிற மாதிரி ஆகி அப்புறம் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் ஆதிஷ் பாலம் ஒரு அவர் அவர் வந்து நிறைய நான் பார்த்துட்டே இருக்கேன் நம்ம நடிக்கிறது முயற்சி இதெல்லாம் விட போராடிட்டே இருக்கிற வாழ்க்கை ஒன்று இருக்குதுல்ல அது சினிமாவில் ரொம்ப அது கொஞ்சம் அது இருக்கணும் அது என்றைக்காக பெருசாக கொஞ்சம் நீச்சிரும் சின்ன சின்ன அளவுக்கு இருந்தார் இந்த படம் உங்களுக்கு அடுத்த கட்டம் ஆதேஷ் பாலாவுக்கு இந்த விதா வந்து அவருக்கு வந்து அப்பா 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 பரு பார்த்தாலும் ஆமாம் அம்மா அப்பா பாசம் உள்ளவர் ஆமாம் அப்பா ஆசிரம் என்றைக்கு வேணும்னு சொல்லிட்டு இருப்பாரு பிதாவும் உங்களுக்கு அப்பா தான் ஆமாம் அதனால் இந்த பிதாவை எங்கள் அப்பாவை நடிச்சிருங்க இந்த பிதாவை வந்து உங்களுக்கு ஆசிரம் பண்ணி பெரிய நடிகரை ஆகிவிட்டிருக்கும் நடிகர்களுக்கு என்னென்னா இப்போது ஹஸ்டண்டாக ஒர்க் பண்ணுவாங்க எடிட்டர் டிரேஷனாக இருப்பாங்க கேமராவில் ஒர்க் பண்ணுவாங்க செட்டில் ஒரு செட்டில் செட்டாக இருப்பாங்க ஆர்ட் பட் இந்த நடிகர்களுக்கும் இந்த டெக்னிஷுக்கும் என்ன வித்தியாசம்னா இப்போ இந்த டெக்னீஸ் ஏதாவது கஷ்டம் வந்து சினிமாவில் போரா போராட முடியலை சமாளிக்க முடியல அப்படின்னா வேறு வேலைக்கு போயிடலாம் எங்கேயாவது வேலைக்கு போயிடுவாங்க ஆனால் இந்த நடிகர்களுக்கு பெரிய சவால் அது பெரிய ஒரு சாபம் சில நேரத்தில் முகம் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டால் அவள் வேறு எந்த வந்து வேலைக்கும் போக முடியாது நம்ம என்னப்பா நடிகர் நடிகர் சோகமாக இருக்காங்க சிவமா இருக்காங்க வெற்றி அடைஞ்ச நடிகர்களுக்கும் அந்த புகழும் அது இதுவும் கொஞ்சம் சில மா மாறிடும் வெற்றி அடையாத நடிகர்களுக்கும் அது பெரிய ஒரு சாபம் மாறிடும் ஏன்னா இதை அப்புறம் வேறு வழியில் இதுலேயே தான் கிடக்கணும் இதில் தான் நடிச்ச ஆகணும் இதில் தான் போராடி ஆகணும் அதில் சில வர ஒரு சில இயக்குநர்கள் அவங்க சில கண்டிஷன் பண்ணுவாங்க என் படத்தில் முகத்தஞ்சு நடிகர்கள் இருக்கக்கூடாது தெரிஞ்ச முகமாக இருக்கக்கூடாது ஃபுல்லாக செல் பண்ணுவாங்க ஆனால் ஹீரோ மட்டும் அவன் பெரிய ஆளாக இருப்பாங்க அதுவும் தெரிஞ்ச முகமாக இருக்கலாம் மற்ற அப்பா கேரக்டர் அன்னி கேரக்டர் இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் படத்தில் நடிக்காத ஆளாக இருக்குன்னு தேடுவாங்க அது என்னென்ன எனக்கு தெரியல எனக்கு அவங்க அதை எத்தனை பேர் ராதார விசாதப்பட்டும் வடிகரிசமாக இருக்கட்டும் எத்தனை நடிகர்கள் அவங்க மாதிரிலாம் மீறி யாரும் நீ நடிக்க முடியாது ஆனால் அவங்களாம் பழைய முகம் அப்போ நீ ஹீரோ புது ஹீரோ புதுசாக போட்டுங்கிறேன் ஹீரோ மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட்டு உள்ள பழைய நடிகர்கள் தேவைப்படுது சின்ன சின்ன நடிச்சு விட்டுறாங்க ஏன் சொன்னால் இந்த நடிகர்களுக்கெல்லாம் அவங்க வேறு வேலை போக முடியாதுங்க இது கூட தான் வாழ்ந்து ஆகணும் இதை விட்டால் எங்கே போவாங்க அப்போது ஒரு வர இயக்குநர்கள் நீங்களாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா உங்கள் என்ன ஆகுறது எத்தனை பூச்சி வந்துட்டு எத்தனை எவ்வளோ இறக்குமீங்க இங்கே நான் சொல்லி சின்ன நடிக்க முடியும் இந்த ரஜினி சார் வச்சுக்கங்க ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும் அவர் மனுஷன் தான் அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷனை வாழணும்னு ஆசைப்படலாம் பாருங்க ஒரு அம்மானி கல்யாணத்துக்கு போனார் இல்லை ஆடும்போது ஒரு அவங்க சராசரி மனசு தான் அந்த ஒரு வெளிப்பாடு ஒரு டான்ஸ் ஒன்று போட்டார் தேச குற்றமா இப்போ ரஜினி இப்படி ஆடலாம் ரஜினி இப்போ ஆடலாம் நீ இப்படி ஆடு நகரேன் ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் தான் என்ன உங்களுக்கு நடிமையா அவரு எப்போதான் அவர் அவரு எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்தி அப்படியே அமைதி அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணும் அவரு சில இடங்கள்ல அவர்களும் மனிதராக சராசரி மனிதராக வாழ விடுங்க இதெல்லாம் போய் இப்போ பெருசாக ஒரு விமர்சனம் பண்ணிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு குருவார் கூறுவாரில்லைன்ற ஒரு சின்ன ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டோம் ஆடிட்டோம் இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி இது ஞாயிற்றுக்கு பிரச்சனை இருக்குது நாட்டில் அதை பார்த்து வச மாட்டாங்க நடிகர் வந்து அங்கே ஆடிட்டார் இங்கே யாரு இங்கே சுட்டு கொள்ள போடுவாங்க வெட்டி கொள்ள போடுவாங்க கள்ளாச்சாரஞ்சா குடிச்சாங்க இதெல்லாம் பிரச்சனை இல்லை பிரச்சனை நம்மளுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஒரு நடிகை உங்கள் கல்யாணம் சின்ன மூவ் போட்டால் பெரிய பிரச்சனை நம்மளுக்கு ஹலா அசுனா ஆதேஷ் பாடுதா நம்ம மகேந்திரன் வீரலாம் என்ன பெரிய நடிகர் ஐட்டரா பெரிய நடிகர்கள் இன்னும் போராடிக்கிறக்காரு எல்லாத்திறமே அவருக்கு இருக்கு டான்ஸ் ஆடுவார் நல்லா ஃபைட் பண்ணுவார் சென்டிமெண்ட்ஸ் இன்னும் பிச்சு உதருவார் ஏன் இன்னும் போற எத்தனை வருஷம் போடுவார் அவர் ஆனால் உருவாக்கி அதுக்கான இடத்த பிடிப்பாருங்க அவங்க பிடிப்பாங்க அவங்க ஆதிஷ் பழமும் இதுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்த அவர் பிடிப்பார் ஆனால் என்னன்னா இதில் போராட்டக்கு இருக்கிறதே இவங்களுக்கு வாழ்க்கைலங்க ஒரு சேத்துல அவங்களுக்கும் ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படி ஒரு வரணும் நிறையா அது பேர் இங்கே போய் இந்த யூடியூப்பில் என்னென்னமோ பண்ணுறாங்க பேசுறது தான் பேசுவாங்க அவங்களுக்கு தேடி பூசியும் அவங்களுக்கு தேடி போகுது இங்கே எத்தனை நடிக்கிறக்கு எத்தனை பேர் இருக்காங்க இங்கே எவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க எத்தனை நடிகர்கள் வீட்டோட கொடுக்காம கஷ்டப்படுத்துருக்காங்க நம்ம யாரை தேடுறோம் இயக்குநர்கள் அசிங்கமாக ஆபாசமாக பேசுகிறவங்களையும் அது மூலியமாக யோசிச்சு ஏற்றுறவங்களையும் நம்ம தேடி இருக்காங்க ஏற்கனவே யூஸ் இருக்கு அவன் படம் இருக்கு நம்ம சங்கர் சார் எவ்வளோ செஞ்சு சொன்னார் என்ன வர பு வந்து ஒரு பு ஒரு டேட்டர் நம்புகிறாங்க இந்த கதை நல்லா இருக்கு படம் பண்ணிடுவோம் ஒன்று வந்துடுறாங்க தயவுசு வர புடிசொருள் இயக்குனர் மட்டும் நம்பாதீங்க கதை பிடிச்சிருக்கா படம் பண்ணுங்க ஆனால் அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன பேட்டான என்ன கன்வென்ஷனை என்ன யாருக்கு என்ன சம்பளம் யூனிட்டுக்கு என்ன சம்பளம் எல்லாம் தெரியணும் பிஸ்னஸ் என்ன ஆகும் இந்த படத்துக்கு பிஸ்னஸ் ஆகுமோ ஆகாதா என்னென்ன பிஸ்னஸ்ஸு எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சிட்டா தான் அவங்க பிடிச்சிருந்து உட்கார ஒரு ஏதாவது படத்தை கொஞ்சம் லாபம் பார்க்க முடியும் வர சின்ன பிடிச்செலாம் இருந்தால் கேபிள்ஸ் அந்த வேறு ஐயோ போய் ஒரு அட்வீஸ்ட் கேட்கலாம் ஏன்னா பிடிச்ச கேத்தனைய பேர் பிடிச்சிருக்காங்க நிறைய அனுபவம்ல பிடிச்சிருக்காங்க அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல உங்களுக்கு கதையை கேளுங்க கதை பிடிச்சா படம் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் சினிமானா என்ன இந்த படம் உள்ள படிச்சுட்டு சொல்லிட்டாரு இது சரியாக வருமா இதுக்கான ஒரு ஆலோசனை சொன்னேன் நீ ஆலோசனை கேட்காம படத்தை எடுத்து விட்டு கடைசியாக பிஸ்னஸ் பண்ண முடியல எந்த ஏரியா விற்கலை படம் வந்து போட்ட காசை வர்றதை விட பின்னாச்சுன்னா அதுக்கப்புறம் ரிலீஸுக்கு ம பணம் கொடுக்க முடியாது நிறைய பேர் படம் ரெண்டு கோடி படம் பண்ணிடுறாங்க ஒரு பைசா தீப்பி வர மாட்டேங்குது அப்புறம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாற்பது லட்சம் இதுதான் இன்றைக்கி நிலைமை தானே சார் கேப்சன் சார் படம் பண்ணிட்டோம் அப்புறம் அது கௌரவத்துக்காக படம் முட்டமே அப்படி அச்சுதான் அசிங்கம் போயிருவாங்கிறதுக்காக கௌரவத்துக்காக திருப்பி நாற்பது லட்சம் முடிச்சு சொல்ல பண்ணி அவங்களே எல்லா தேட்டரும் பேசி ரிலீஸ் பண்ணுறாங்க இதெல்லாம் போடணுன்னா கொஞ்சம் ஆலோசனை கேட்கணும் நம்ம சிவராம் சாரா சிவராஜ் சார் அவர் மூணு மணி மணிக்காலும் நேரம் எல்லாம் கற்றுப்பாரு அவருக்கு ஆஃபர் ஆசனம் தேவைன்னு நினைக்கிறேன் என்ன மூணு பண்ணியிருக்காரு எல்லா விஷயம் நீங்கள் கற்றுருப்பீங்க நம்ம சுகன் சார் நீங்கள் வந்து பிளான் பண்ணி இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் படம் பண்ணியிருக்கீங்க அது உங்க தரம் அதையும் தரமாக பண்ணியிருக்கீங்க திரும்ப அடுத்த முயற்சிகள் இது மாதிரி நீங்கள் பண்ண வேணாம் ஒரு ஒரு சாதனை போதும் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இருபது நாள் முப்பது நாள் கூட படம் பண்ணுங்கள் தேவையில்லாமல் ஒரு நூறு நாள் நூற்றி மூணு பண்ணாமல் உங்கள் உங்கள் கதை கெட்டையோ என்னமோ அது நாட்களை குறைச்சிக்குங்க ஏன்னா இதுவே இந்த இதை சாயனம் வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்க முடியாது அடுத்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் இன்னும் தரமான படங்களை கொடுக்கணும் இன்னும் நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுக்க வேண்டியிருக்கு ஏன்னா அடுத்து இங்கே பிளான் பண்ணி புட்டீஷருக்கு செலவு இல்லாமல் படத்தை பண்ணுங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஏன்னா இதை நடித்த எல்லா நடிகர்களுமே சின்ன சின்ன நடிகர்கள் தான் அதனால் இந்த படம் வெற்றி அடைஞ்சால் சாங்ஸ் பெரிய ஒரு நாளைக்கு ஒரு பத்து லட்சம் வாங்குற மாதிரி ஆமாம் நாங்கள் ஆமாம் நாங்கள் கூப்பிட்டால் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் வாங்கிக்கணுங்க மற்ற டைரக்டர்லாம் பத்து லட்சம் வாங்கிக்கணுங்க இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் சம்பத்திரம் எல்லாருமே சினிமாவை கட்டி பிடிச்சி உருவெல்லாங்க அதான் வேறு ஒன்றும் சொல்லியனால் சினிமாவை கட்டி பிடிச்சி விட மாட்டாங்க அவங்களாம் அப்புறம் அம்மா கே ஆமாம் நான் சொல்லுவேன் ஒன்று தானே வெங்கி போவோம் நடிகர் அதனால் நடிகர்களில் தயே சினிமா பரவாயில் இளம் இளம் இயக்குநர்கள் வந்து சினிமாவை நம்பியிருக்கிற நடிகர்களை கைவிடாதீங்க நன்றி வணக்கம்